பாக்கியா குடும்பத்திற்கு பெரிய அதிர்ச்சி கொடுத்த ராதிகா, விபரீத முடிவு எடுத்த கோபி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி ஆறாம் தேதிக்கான எபிசோடில் விவாகரத்து செய்வதற்காக ராதிகா நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதை பார்த்து மொத்த குடும்பத்தினரும் அதிர்ச்சியில் இருக்கின்றனர். அதே நேரத்தில் ராதிகா மயோவிடம் தான் எடுத்த முடிவை பற்றி பேசுகிறார். இன்றைய எபிசோடில் ஆரம்பத்தில் கோபி ராதிகாவை தேடி அவருடைய வீட்டிற்கு போகிறார். அங்கு ராதிகா அம்மா ராதிகா இங்கே இல்லை அப்படின்னு சொல்றா. வீட்டில் இல்லை என்று சொல்கிறார். ஆனால் அதை நம்பாம கோபி எல்லா ரூமிலையும் சென்று ராதிகாவை பார்க்கிறார். இல்லை என்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார் கோபி. இப்போது ராதிகாவின் அம்மா, என் பொண்ணோட வாழ்க்கை எப்படி ஆகணும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆனால் ராதிகா என்னை விட்டு போயிட்டா என்னுடைய கதி என்னாகிறது என்று அழுது கொண்டிருக்க கோபி அங்கிருந்து வெளியே வருகிறார். மறுபக்கத்தில் ராதிகா மயோவை பீச்சுக்கு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போயிருக்கிறார். அங்கு வைத்து என்னை எதுக்காக என்னை இங்கே கூட்டிட்டு வந்து இருக்கீங்க என்று கேட்க, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு என்று சொன்னாள் ராதிகா. பிறகு கோபியை நான் நல்ல ஃப்ரெண்டாக தெரியும், யதார்த்தமாக சந்தித்த போது அவருடைய ஃபேமிலி சரியில்லைன்னு சொன்னார். நானும் நானும் உன்னுடைய நல்லதுக்காக யோசித்து தான் அவரை கல்யாணம் பண்ணணும்னு சம்மதிச்சேன். இந்த முடிவு எடுத்த பிறகுதான் அவர் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு பாக்கியாவோட கணவர்னு தெரிஞ்சது. இனிமே உன் லைஃப்பில் அப்பான்னு ஒருத்தர் இல்லை, அவரை உன் லைஃப்பில் கொண்டுட்டு வந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரியுதுன்னு மயோ மயோவிடம் ராதிகா மன்னிப்பு கேட்கிறார். அதற்கு மயோ, எதுக்கு மம்மி மன்னிப்பு கேட்கிறீங்க, எனக்கு இந்த எனக்கு அது கஷ்டமாக இருக்குது என்று சொன்னதும், நீ ரொம்ப ஸ்மார்ட்டான பொண்ணு பொண்ணு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற. இப்போ இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அப்பா அம்மா கிட்ட எவ்வளவு சண்டை போடுறாங்க, நீ அது மாதிரி எதுவுமே பண்ணலை என்று கட்டி பிடித்து பாராட்டுகிறார். அதோடு இனிமே நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காகத்தான் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார். மறுபடியும் செல்வியும் மறுபக்கத்தில் செல்வியும் பாக்கியாவும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போது மீண்டும் ராதிகாவோடு சேர்வாரா கோபி அல்லது வீட்டிற்கு வந்து விடுவாரா என்று கேள்வி கேட்கிறார் செல்வி. அதே நேரத்தில் கோபிக்கு ஒரு லெட்டர் வருகிறது. அதை பாக்கியா வாங்கி வைக்க ஒரு கொஞ்சம் நேரத்தில் கோபி வருகிறார் வீட்டிற்கு. அவரிடம் பாக்கியா அந்த லெட்டரை கொடுக்கிறார். பிறகு கோபி கொஞ்சம் சோகமாக சோஃபாவில் உட்கார் உட்கார ஈஸ்வரி என்ன ஆயிடுச்சுடா இப்படி இருக்கிறேன்னு கேட்க, ராதிகாவும் மயோவும் இல்லாமல் அவங்க எங்கேயோ போயிட்டாங்க என்று சொல்கிறார். ஃபோன் பண்ணினாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொல்ல கோபி எப்பயும் போல ஈஸ்வரி வழக்கம் போல ராதிகாவை திட்டிக் கொண்டு இருக்கிறார். அப்போது இனியா என்ன டாடி லெட்டர்ன்னு கே கேட்கிறார். பிறகு அதை பிரித்து பார்க்கும் பார்த்து ஒன்றும் பேசாமல் அதிர்ச்சியாகி கோபி நின்றார். எல்லோரும் என்ன என்னவென்று கேட்க அதற்கு கோபி ராதிகா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் என்று சொல்ல எல்லோரும் அதிர்ச்சி அடைகிறார்.
பிறகு கோபி தட்டு தடுமாறி ராதிகா என்னை விட்டு போகவே முடிவு எடுத்து விட்டாளா என்று கலங்கி நிற்கிறார். அதற்கு அடுத்ததாக ராதிகா எடுத்த முடிவு பற்றி பாக்கியா ஜெனி மற்றும் செல்வியிடம் பேசிக்கொண்டு இருக்கிறார். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.